ஏ கண்ணாடி, நீ என்னடி அதிசயமா எங்க வீட்டுக்கு வந்திருக்க?
டியூஷனுக்கு டைம் ஆச்சுல டி, நீ வரலையான்னு கேட்டுட்டு போதான் வந்தேன்.
வாரம் வாரம் போ, டியூஷனுக்கு வரவே சிறையா இருக்கு.
ஏன் எதுக்கு?
ஸ்கூல்ல போனா அங்க ஒரு monthly test, half yearly test, quarterly test, daily test. இந்த டியூஷன்ல போனா டியூஷன் டெஸ்ட் தான்.
பாத்தியா, அதுவும் லீவ் நாள் கூட அந்த அக்கா கறி கடந்து உறங்க விட மாட்டேங்கிறா. காலையில் ஒன்பது மணிக்கு டியூஷனு, லேட்டாக போகிறேன் வெளியில் நிற்க வைக்கிறது. அதான் உன்னை சீக்கிரம் கூப்பிட வந்தேன், வா போய் தொலைவோம். ஹே, நீங்கள் ரெண்டு பேரும் டியூஷன் டெஸ்ட்டுக்கு படிச்சிட்டீங்களா? நாங்கள் பப்ளிக் டெஸ்ட்டுக்கே படிக்க மாட்டோம், இதில் இவளுக்கு டியூஷன் டெஸ்ட்டுக்கு படிக்கணுமாக்கும்.
எட்டி இந்த பையன் எல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருப்பான், சும்மா நம்மகிட்ட நடிப்பு காட்டுவான். வா, இவன்ட்ட பேசி நிக்கிறதோட நம்ம போவோம்.
ஏ மர மாட்டேங்களா, இதான் உங்களுக்கு டியூஷனுக்கு வர நேரமா? அக்கா நீங்கள் சொன்னதை கேட்டு நான் மட்டும்தான் ஷார்ப் டைமுக்கு வந்தேன். ஆமாம், நீ ஷார்ப் டைமுக்கு வந்தேன்னா அவ இப்போ உனக்கு ஒரு அவார்டு தருவா, அதை வாங்கி உன் தலையில் வச்சுக்கிட்டி.
எட்டி நம்மளுக்கு எதிரி வெளியில யாரும் இல்ல, என்ன இவன் இருக்கல்ல, இவ தான் நமக்கு எதிரியே.
ஏய், வந்தது லேட்டு, அங்கே என்ன கதை, வாங்க வந்து உட்காருங்க. அக்கா ஏன்க்கா எப்போவுமே கீழேயே உட்கார சொல்கிறீங்க, எறும்பெல்லாம் வருதக்கா. ஏன் நீ நிக்கர் போட்டுட்டு தானே இருக்கிற, பின்ன என்ன எறும்பு வந்தா உனக்கு என்ன? குட்டி எங்கள் வாயமுடி அக்கா, எறும்பெல்லாம் காலெல்லாம் கடிக்குதக்கா. இப்போ நாளைக்கு வரும்ப உங்கள் வீட்டிலேருந்து எறும்பு பொடி கொண்டு வா, சரியா? கொண்டு வந்து போடு.
பாத்தியா, அப்ப கூட வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிட மாட்டா, நம்மள இப்படி வெளியில வச்சுதான் இவ பாடம் எடுத்து கிளிப்பா.
வீட்டுக்குள்ள அப்படி என்ன தங்கம் இருக்குமோ, நம்மளே வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறா. அக்கா கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுங்கக்கா, ரொம்ப ஈகராக இருக்கு.
எட்டி குடிக்க ரூபாய்க்கு வச்சுலே கிளாஸை கொஞ்சமாவது கவனிப்போம்.
ஓகே, இப்படி தான் நீங்கள் இப்போ ஒரு மரத்தடியில் நிற்கிறீங்கல்ல, இதே மாதிரி தான் நியூட்டனும் மரத்தடியில் உட்காந்துருந்தாரு. ஏன் அவருக்கு டியூஷன் வாத்துச்சியும் அவரை உள்ளே ஏற்ற மாட்டாங்களோ? சைலண்டாக இருந்து நான் எடுக்கிற கிளாஸை நீ கவனிப்பியா? ஏன்டி கண்ணாடி வா முடி. அக்கா நீங்கள் சொல்லுங்கக்கா. ஓகே, நியூட்டன் மரத்தடியில் இருக்கும்போது என்னாச்சுன்னா ஒரு ஃப்ரூட் வந்து கீழே விழுந்துச்சு. அந்த ஃப்ரூட் என்னன்னு தெரியுமா?
சக்கை வந்து விழுந்ததோ? சக்கை வந்து அவரு தலையில விழுந்ததோக்கா?
ம், சக்கை வந்து உனக்கு வாயில் விழுந்தது. வேற யாராச்சும் சொல்லுங்க. அக்கா ஆப்பிள் வந்து விழுந்துச்சுது அக்கா. வெரி குட், ஆப்பிள் தான் வந்து விழுந்துச்சுது. இப்போ உங்கள் கையில் இந்த மரத்துலேருந்து ஒரு ஆப்பிள் வந்து விழுந்தா என்ன செய்வீங்க? ஆப்பிள் வந்து விழுந்தா அதை வந்து பூஜை செய்யவா முடியும்? வெட்டி தின்னுவோம்.
நல்ல ஆப்பிளா இருந்தா தின்னணும், ஐயமத்த ஆப்பிளா இருந்தா தூர போடணும்.
ஒரு ஆப்பிள் விழுந்ததுன்னா இன்னொரு ஆப்பிள் நிற்கான்னு பார்த்து கல்லு தூக்கி எறிஞ்சு பறிக்கணும். ஆமாம், உங்களோட புத்தியெல்லாம் அப்படி தானே போகும். பட் நியூட்டன் என்ன கண்டுபிடிச்சாருன்னா,
இது கண்ணாடி, ஆப்பிள் விழுந்ததுல கண்டுபிடிச்சது என்னட்டி இருக்கு?
அதான் எனக்கும் தெரியல, மரத்தில் நின்னா ஆப்பிள் விழுந்துதான், இதில் அவர் என்னத்தை கண்டுபிடிச்சாரு? கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், பூமிக்கு புவியீர்ப்பு சக்தி இருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சாரு.
இதென்ன நியாயம் இருக்கு? மரத்துல இருந்த ஆப்பிள் கீழே விழதான் செய்யும்.
எப்பா, இதை விட நிறைய கண்டுபிடிப்பு நான் கண்டுபிடிச்சிருக்கேனே. அப்போ என்னையும் புக்கில் எல்லாம் போட்டு இப்படியெல்லாம் படிப்பீங்களா? வாய முடுங்க எல்லாரும். இப்போது என் கையில் ஒரு கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நான் மேலே போட்டோன்னா அது எங்கே போகும்?
மேலே போட்டேன்னா மேலே ஒரு ஏரோப்ளேன் பறந்துட்டு இருக்கோம், அதுல ஏறி அது அப்படியே எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போவோம்.
அதான் இவ அறிவு இருந்தாட்டி நம்மள டியூஷன் எடுக்கிறா. மேலே போட்டால் அந்த கல் கீழே தான் வந்து விழும். சரியா போடாட்டி யாருக்காவது மண்டையில் வந்து விழும். அக்கா, பூமிக்கு புவியீர்ப்பு சக்தி இருக்கிறனால அது கீழே வந்து விழும்.
ஐயே, பின்ன இது யாருக்கும் தெரியாது, அது கல்லு கீழே வந்து விழும்னு.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே.
குட்டி, இது நம்ம டியூஷன் அக்களை பார்த்துருக்க மாப்பிள்ளை காரன் தானா?
ஆமாட்டி, அந்த மாக்காந்தான்.
அவ எதுக்கு இந்த பண்டாரத்திய பார்த்து பாட்டு பாடிட்டு இருக்கான்? டியூஷனுக்கு அங்க எல்லாம் நிக்கிறா?
தானே எதுக்கு டிவில பார்த்து பாடுறான் அவன்? ஏ பண்டாரம், கொஞ்சம் பின்னாடி வந்து நில்லு. ஹாய் ஹனி, எப்போ நீங்கள் அப்ராட்லேருந்து வந்தீங்க?
நான் காலையில தான் ரீச் ஆனேன். உடனே ஒன்றை பார்க்கணும் தான் ஓடோடி ஓடோடி வந்துட்டேன்.
அக்கா ஒரு டவுட், மரத்துல இருந்து ஆப்பிள் விழுந்தா என்ன அக்கா செய்யணும்?
ஆப்பிள் விழுந்தா எடுத்து ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் எல்லாரும் படிங்க. இனி இப்போ வந்து நான் டெஸ்ட் போடுவேன்.
குட்டை கண்ணாடி, இவ இனிப்பா இவன்ட்ட கடலை போட போவா, அதுக்கு நாக்கும் நம்மள படி படின்னு சொல்லி இவ டார்ச்சர் பண்றது.
ஹே, நான் போனதோட பார்த்ததோட நீ ரொம்ப மெலிஞ்சிட்ட, ஏன் என்னாச்சு உனக்கு?
அதுவா அந்த அக்காளுக்கு சுகரு.
What? என்ன ஹனி உங்க சொல்றாங்க, உனக்கு சுகர் இருக்கா?
நோ ஹனி, இவங்க இப்படி தான் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் அங்கிள், இந்த சுடிதார் நல்லா இருக்கே, எந்த கடையில இருந்து வாங்குனீங்க?
ஆமா அங்கே ஓப்பன் விட்டெல்லாம் தச்சிருக்கீங்க, ரெடிமேடா இல்ல மெட்டீரியலா?
ஹே ஹனி, என்ன உன் ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி பேசுறாங்க, நீ பார்த்துட்டு இருக்க?
ஹே, ஷெட்டா பண்ணுங்க, எதுக்காக இப்படி பேசுறீங்க?
என்னக்கா சுடிதார் நல்லா இருக்கு, நல்ல காம்ப்ளிமெண்ட் தானே கொடுத்தோம்.
அதானே, அதுக்கு இந்த ஆள் ஓவர் ஆட்டம் பண்றாரு. ஹே, உங்க எல்லாரும் நான் படிக்க சொன்னேன், அமைதியை உட்காந்து படிங்க. நான் இப்போ வந்து உங்க எல்லாருக்கும் டெஸ்ட் போடுவேன். நமக்கு டெஸ்ட் போடுவாங்க, அவங்க இப்போ கடலை போடுவாங்க.
டி, இவ எத்தனை நாள் நம்ம கால் உடை உடை நம்மளை அடிச்சிருப்பா.
ஆமாம், இதான் சரியான நேரம், இவளை இன்னைக்கு பழி வாங்கிட வேண்டியதான். ஹே, சும்மா இருங்கடி, அவங்க நம்மளுக்கு டீச்சர், தெய்வம் மாதிரி.
குட்டை பின்னங்கால் எடுத்து சவுட்டனுங்கி அப்புறத்து வெளியில போய் கிடப்ப. அக்கா நேற்றுக்கு நீங்க பைக்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன் உங்க பின்னாடியே பைக்ல வந்தா இல்லக்கா, வந்து நீங்க ரொம்ப கியூட்டா இருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லக்கா ஒரு அண்ணே. அந்த அண்ணே
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்லக்கா இவன் ரொம்ப க்யூட்டாக இருக்கான் அப்படின்னு, நாங்கள் அவர் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர்னு நினைச்சோம்.
ஆமாக்கா, பார்த்தா இந்த சுடிதார் போட்டு அங்கிள் வந்து நின்னதும் நாங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்க்கா.
ஏய், உங்களுக்கு வாய மூடிட்டு இருக்க முடியாது, என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
இவங்க என்ன சொல்றாங்க ஹனி?
கண்ணாடி, ஹனினா என்ன தேனா? இவ்வளவு பார்த்து தேனை நான் கூப்பிடுறாமே.
ஆமாட்டி ஆமா, தேனா இவ தேனு.
இரு இரு, இப்ப தேனை தேனீச்சி ஆக்கி விடுறேன். அக்கா நீங்க கூட சொன்னீங்களாக்கா இவன் கியூட்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு, நான் நினைச்சேன் அவரு தான் இவருன்னு, ஆனா பார்த்தா இவர் இல்ல அவரு.
இட்டி உங்க வாய் வச்சுட்டு சும்மா இருங்கட்டி.
ஓ அக்கா, அப்ப அவனா ஒருத்தன் உங்களுக்கு ஒரு லவ் லெட்டர் கொடுத்தான், நீங்க நேற்றுக்கு ஒரு கதை சொன்னீங்கல்ல, அவனா இவரு? ஆனா அந்த போட்டோல இவரு சின்ன பையனா இருந்தாரு.
கண்ணாடி, அவரு இல்லாட்டி இவரு அவரு வேற. அவரு பாக்குறதுக்கு இவ்வளவு கியூட்டா இருந்தாரு, இப்படி பப்புன் பொம்மை மாதிரியா இருந்தாரு.
ஆமா, நம்ம அக்காவோட டேஸ்ட் என்ன அவ்வளவு முக்கியவா போச்சுது. இது அந்த பையனோட அப்பாடி. ஏய், நீங்க வேணும் தான் இப்படிலாம் பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. தயவு செய்து உங்க வாயை மூடுங்க, என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க.
ஏய் ஹானி, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த பேச்சுவார்த்தையுமே கிடையாது. நான் இங்கேருந்து கிளம்புறேன், பாய்.
ஆ, என்னக்கா, சும்மா சிரிப்புக்கு சொன்னா இந்த அங்கிள் கோவிச்சுட்டு போயிட்டாரு.
நம்ம ஜோக்குக்கு சொன்னதெல்லாம் இவரு உண்மைன்னு நம்பிட்டாரு போலட்டி.